கண்ணதாசனின் அர்த்தமுள்ள இந்துமதம் சகுனங்கள். இறைவனுடைய ஆதிக்க கோடு இல்லாத இடமே இல்லை என்பது இந்துக்களின் நம்பிக்கை. காலுக்கு அணியும் காலணியிலிருந்து தலைக்கு பிடிக்கும் குடை வரை ஒவ்வொன்றிலும் இறைவனுடைய ஆதிக்கம் இருக்கிறது. அன்றாட நிகழ்ச்சிகளெல்லாம் இறைவன் கலைத்துப் போடும் சீட்டு விளையாட்டுக்கள். அந்த விளையாட்டில் சிலர் ஜெயிக்கிறார்கள், சிலர் தோற்றுப் போகிறார்கள். சீட்டு நன்றாக விழுந்து விட்டவர்கள் இரண்டாவது ரவுண்டிலேயே விரித்து விடுகிறார்கள். அவர்களை நல்ல ராசிக்காரர்கள் என்பார்கள் இந்துக்கள். இந்த நேரத்தில் இந்த மரத்திலிருந்து இத்தனை இலைகள் உதிர வேண்டும் என்பதும் இறைவனுடைய ஆணையே. யாரும் விதைக்காமலேயே காடு மேடுகளில் செடிகள் வளர்கின்றன. விதைத்தும் நட்டும் தோட்டங்களில் வளர்கின்றன. ஆகவே நமது செயல்களுக்கு அப்பாற்பட்டும் ஓர் இயக்கம் நடக்கிறது. நம்முடைய செயலில் இறைவனுடைய இயக்கம் தொடங்குகிறது. கண்ணாடி என்பது இறைவன் பட படைத்தது அல்ல. ஆனால் கண்ணாடிக்கு தேவையான மூலப்பொருள் இறைவனால் உண்டாக்கப்பட்டது. மின்சாரமாயினும் விமானம் போன்ற வாகனங்கள் ஆயினும் அவை அனைத்துமே இறைவனால் உண்டாக்கப்பட்டவையல்ல. ஆனால் அவற்றுக்கு பயன்படும் மூலம் இறைவனிடமிருந்தே வருகிறது. ஒரு ஆக்கத்தை காண்கின்ற கண்கள் மூலத்தை காணும்போது அது இறைவன் கொடுத்தது என்பதை உணர்கின்றன. ஆகவே எந்த ஜடப்பொருள்களோ ஸ்தூலமோ இயங்கும் இயக்கங்கள் அனைத்துக்குமே இறைவனே காரணம். இறைவனுடைய சிருஷ்டியில் காரணமே இல்லாத காரியம் எதுவும் இல்லை. ஒருவடோ ஒருவரோடு ஒருவர் சண்டை போடும்போது காரணமே இல்லாமல் சண்டைக்கு வருகிறாயா என்று சொல்வது உண்டு. காரணம் இல்லாமல் சண்டை எப்படி வரும்? குறைந்தபட்சம் அவன் குடித்திருப்பான் அல்லது புத்தி புரண்டு போயிருக்கும். அதுதான் அங்கே காரணம். இறைவன் படைத்த இந்த பூமியில் ஒவ்வொரு அலுவலிலும் அவனது ஆதிக்கம் இருக்கிறது என்பதை அங்கிங்காணாதபடி எங்கும் பிரகாசமாய் இருப்பதாக இந்துக்கள் சொல்கிறார்கள். மூலத்தின் மூலமாய் முளைத்தெழுந்த லிங்கம் என்கிறார்கள். தோன்றுமிடம் எங்கும் ஜோதி பிழம்பானாய் என்கிறார்கள். அணுவில் அணுவாய் அமர்ந்திருக்கும் வித்து என்கிறார்கள். அனைத்துக்குமே அவன்தான் மூலம் என்பதால் ஆண்டவனை ஆதி மூலம் என்கிறார்கள். இந்துக்களை குறிக்கும் இறைவனின் முதற் பெயரே ஆதி மூலம்தான். ஆதிக்கு அந்தம் உண்டு என்பதனால் அனாதி என்றும் அழைக்கிறார்கள். அந்தம் அவனுக்கு வராது என்பதால் அனந்தன் என்கிறார்கள். அனந்தராமன், அனந்த கிருஷ்ணன், அனந்த நாராயணன் என்ற பெயர்களை கவனியுங்கள். ஆகவே மூலம் அவனே, இயக்கம் அவனே, முடிவில்லாமல் இயங்குவதும் அவனே. அந்த இயக்கம் ஒவ்வொன்றிலும் இருப்பதால் ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் அர்த்தம் இருக்கிறது என்பது இந்துக்களின் நம்பிக்கை. இருதய சுத்தியோடு இருப்பவள் இருக்க வேண்டியவள் பெண். அவளுக்கு இடக்கண்ணும் இடத்தோளும் துடித்தால் அது நல்ல சகுனம். அந்த இடக்கண்ணின் மேலிமை துடித்தால் கணவனிடமிருந்து நல்ல செய்தி, கீழ் இமை துடித்தால் தாய் வீட்டிலிருந்து நல்ல செய்தி. வல்லமை காட்டவும் வாணிபம் செய்யவும் வரவு வைக்கவும் வலக்கையை பயன்படுத்தும் ஆடவனுக்கு வலக்கண் துடிப்பது நல்ல சகுனம். வலக்கண்ணின் மேலிமை புகழ், கீழிமை பொருள். பிராமணர்கள் இறைவனிடம் இருந்து செய்தி கொண்டு வருகிறவர்கள் என்று எல்லா ஜாதி இந்துக்களும் நம்பினார்கள். புறப்படும் போது ஒரு பிராமணன் எதிரே வந்தால் அவன் துன்பச் செய்தி கொண்டு வருகிறான் என்று கருதினார்கள். ஒன்றுக்கு மேற்பட்டவர்கள் வந்தால் நல்ல செய்தி கொண்டு வருகிறார்கள் என்று கருதினார்கள். இந்த நம்பிக்கை பலருக்குப் பலித்திருக்கிறது. சவரம் செய்யும் பரியாரி எதிரே வருவது கெட்ட சகுனம் என்கிறார்கள். காரணம், மொட்டையடிப்பதும் அந்தத் தொழிலாளியின் தொழிலில் ஒரு வகையாயிருப்பதால் கஷ்டமோ நஷ்டமோ வருகிறது என்கிறார்கள். அந்த நேரத்தில் சலவைத் தொழிலாளியின் வருகையை நல்ல சகுனம் என்கிறார்கள். காரணம், அழுக்கு நீக்கித் தூய்மைப்படுத்துவது அவன் தொழில். ஆகவே கவலை நீக்கி மகிழ்ச்சி தருவது அவன் வருகை. பாற்குடம் எதிரே வந்தால் மங்களம். எண்ணெய்க் குடம் எதிரே வந்தால் அமங்கலம். பால் புனிதமானது, பிறப்பிலிருந்து இறப்பு வரை பயன்படுவது. எண்ணெய் அமங்கலமானது. காரணம், அது எரிப்பதற்குப் பயன்படுவது. அதுபோலவே விறகுச் சுமை வருவதும் அமங்கலம் என்கிறார்கள். சுமங்கலி கர்ப்பஸ்திரீ எதிரே வருவது மங்களம். விதவை எதிரே வருவது அமங்கலம். காரணங்கள் காட்சியிலேயே இருக்கின்றன. விளக்கம் தேவையில்லை. கழுதை கத்தினால் நல்ல சகுனம். காரணம், அது உறவைத் தேடிக் கத்துகிறது. காக்கை கரைந்தாலும் கழுதை கத்தினாலும் உறவு வருகிறது. பூனை வலமிருந்து இடமாகப் போனால் துன்பம் விலகுகிறது. கூட்டிப் பெருக்கும் போதோ ஒன்றை அப்பால் தள்ளும் போதோ வலமிருந்து இடமாகத்தான் தள்ளுகிறோம். அதுபோல எழுதும் போதோ கோடு போடும் போதோ இடமிருந்து வலமாகப் போடுகிறோம். அதனால் பூனை இடமிருந்து வலமாகப் போனால் துன்பம் வருகிறது. காரணம், எழுத்திலே செலவும் எழுதலாம், வரவும் எழுதலாம் இல்லையா? பண ஓ மண ஓலையும் எழுதலாம், மரண ஓலையும் எழுதலாம் இல்லையா? இடமிருந்து வலம் எப்போதும் சந்தேகத்திற்கு உரியது. அதனால் யானை வலம் போனாலும் பூனை வலம் போகக்கூடாது என்பார்கள். நரி வலம் நல்லது என்பார்கள். சிலர் நரி எந்தப் பக்கம் போனாலும் நல்லது என்பார்கள். காரணம், அது மேலே விழுந்து கடித்துத் தொலைக்காமல் எந்தப் பக்கமாவது போகிறதே, அதற்காக இருக்கலாம். குரைக்கின்ற நாய் ஓலமிடத் தொடங்கினால் அந்த ஒலியே அவலமாக மரண ஓலமாகப் படுகிறது. அது ஏதோ ஒரு மரணம் பற்றிய முன்னறிவிப்பு என்று நம்பினார்கள். வாழ்க்கை முழுவதையும் மங்களம் அமங்கலம் என்று பிரித்த இந்துக்கள் சகுனத்தையும் மங்களம் அமங்கலம் என்று பிரித்தார்கள். நடக்கும் போது கால் தடுக்குவதை இந்துக்கள் கெட்ட சகுனமாக கருதுகிறார்கள். எனக்கு இதில் நல்ல அனுபவம் உண்டு. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து மூணாம் ஆண்டு ஜூலை மாதம் டால்மியாபுரம் போராட்டம் நடந்தது. அதன் மூன்றாவது கோஷ்டிக்கு நான் தலைவன். முதலிரண்டு கோஷ்டிகளையும் போலீசார் கைது செய்து விட்டார்கள். மூன்றாவது கோஷ்டியை நான் தலைமை தாங்கி நடத்திச் சென்றேன். நடந்து போகும்போது எனது வலது பெருவிரல் ஒரு கல் தடுக்கிவிட்டது. அப்பொழுதே நினைத்தேன், ஏதோ நடக்கப் போகிறதென்று.
தடியடி, துப்பாக்கிப் பிரயோகம், பின் கலவர வழக்கு, பதினெட்டு மாத தண்டனை என்று நான் பட்ட பாடு என் வழக்காளுக்குத்தான் தெரியும். காரைக்குடி நகரசபைத் தலைவராக இருந்தவர் மெய்யப்ப செட்டியார். அவர் ஒருமுறை சென்னை குடும்பத்தோடு வந்தார். ஒரு நாள் இரவு ஊருக்குத் திரும்ப விரும்பினார். அவருடைய டிரைவர் ராத்திரியில் வேண்டாமே, காலையில் போவோம் என்றார். முடியாது, இப்போதே புறப்படுவோம் என்றார் அவர். அவருடைய ஃபியட் காரில் மேல் கேரியரில் அவரது பெட்டி படுக்கை அனைத்தையும் வைத்துக் கட்டினான் டிரைவர். கட்டிக் கொண்டிருக்கும் போதே படுக்கை கீழே விழுந்தது. படுக்கை கீழே விழுகிறது என்று கூட ஒருவர் சொன்னார். பரவாயில்லை, இந்த டிரைவர் வேண்டுமென்றே செய்கிறான் என்று சொன்ன மெய்யப்பன் தாமே அதை எடுத்துக் கட்டி தம் தாயாரையும் மனைவியையும் காரில் ஏற்றிக் கொண்டு புறப்பட்டார். திருச்சி செல்லும் வழியில் பெரம்பலூருக்குச் சிறிது தூரத்தில் தோல் ஏற்றப்பட்டு நின்று கொண்டிருந்த ஒரு லாரியின் மீது அந்த கார் மோதி அந்த இடத்திலேயே மெய்யப்ப செட்டியார் மரணமடைந்தார். அவரது குடும்பத்தினர் பலத்த காயங்களோடு ஆஸ்பத்திரியில் சேர்க்கப்பட்டன சேர்க்கப்பட்டனர். அந்த நிகழ்ச்சியில் எனக்கு ஏற்பட்ட அதிர்ச்சி ஒரே ஒரு விஷயத்தைப் பற்றியது. காரிலிருந்து தவறி விழுந்தது படுக்கை. அந்த பயணமே அவரது கடைசி படுக்கையாகிவிட்டது. சில சகுனங்கள் இறைவனின் முன்னறிவிப்புகளே, சந்தேகமில்லை. நான் ஒரு படம் எடுத்துக் கொண்டிருந்தேன். அந்த படத்தை கோவை, நீலகிரி ஜில்லாக்களுக்கு விற்பதற்காக ஒரு நாள் இரவு எட்டு மணிக்கு கோவை விநியோகஸ்தர் மணியிடம் பேசிக் கொண்டிருந்தேன். விலை பேசி முடிந்தது. பத்தாயிரம் ரூபாய் பணத்தை கையிலெடுத்து வைத்துக் கொண்டு அக்ரிமெண்ட் அடியுங்கள் என்றார். அவர் சொன்ன உடனேயே மின்சார விளக்கு அணைந்தது. எனக்கு சுருக்கென்றது. அவர் உடனே எழுந்து வேண்டாம், பிறகு பார்த்துக் கொள்ளலாம் என்று சொல்லிவிட்டு போய்விட்டார். அவர் நினைத்தது போல, நான் பயந்தது போல அந்த படம் தோல்வியடைந்தது. என் வீட்டிற்கு அருகே தினமும் காலையில் இரண்டு வட இந்திய சுமங்கலிகள் ஒரு கையில் பால் சொம்பையும் ஒரு கையில் பூக்கூடையும் எடுத்துக் கொண்டு கோயிலுக்குப் போவார்கள். நான் புறப்படும் நேரத்தில் அவர்கள் எதிரே வந்தால் அன்று எல்லா காரியங்களும் பிரமாதமாக நடக்கும். ஆணையாகச் சொல்லுகிறேன், அவர்கள் எதிரே வந்த நாட்களெல்லாம் எனக்கு நல்ல நாட்களாகவே இருந்திருக்கின்றன. நம்பிக்கை, மனப்பூர்வமான நம்பிக்கை. ஆம், நம்பிக்கையிலேதான் இந்துக்களின் சர்வ வல்லமையும் அடங்கியிருக்கிறது. வீட்டுக்கு எந்த திசையை நோக்கி வாசல் என்பது என்பதிலிருந்து தலையை எந்த திசையில் வைத்து படுப்பது என்பது வரை நம்பிக்கை, நம்பிக்கை, நம்பிக்கை. இதை மூட நம்பிக்கை என்பார்கள் சிலர். அவர்களை அவர்களுடைய பகுத்தறிவு காப்பாற்றட்டும். எங்களை எங்களது நம்பிக்கை காப்பாற்றட்டும்.